அனைவருக்கும் வணக்கம். நேயர்களால் நான், நேயர்களுக்காக நான். அதாவது தீபாவளி ஒரு வசதி படைத்த ஒரு குடும்பத்தில் ஒரே ஒரு குழந்தை, பெண் குழந்தை, மிகவும் செல்லமாக வளர்ந்து கொண்டிருக்கும் பெண் குழந்தை. தீபாவளி பண்டிகை அன்று, நாளை தீபாவளி என்றால் இன்று அதாவது சமையல் பலகாரம் செய்வதற்கு கல்யாண சமையல் செய்யும் ஆளை வைத்து வீட்டில் வகை வகையான பழங்கா பலகாரங்களை போட்டு கொண்டிருந்தார்கள். அப்பொழுது அவங்கள் ஐந்து வயது குழந்தை, பெண் குழந்தை, பெயர் அனிமா, விளையாடி கொண்டிருந்தது. இத்தனைக்கும் அதற்கு ஜோதிடம் பார்த்து ராசியான பெயர் என்று அனிமா என்று வைத்தார்கள். என்ன செய்வது, அந்த குழந்தை ஓடி ஆடி விளையாடி கொண்டிருந்தது. பலகாரம் முடிந்து விட்டதா, பலகாரம் செஞ்சு முடிச்சு விட்டதா என்று ஓடி ஓடி வந்து எட்டி பார்க்கும். அந்த பலகாரம் போடுபவர், குட்டி இங்கே வரக்கூடாது, இங்கே வரக்கூடாது அப்படி என்று சொல்லிக்கொண்டே வேலையை பார்த்தார். அவங்க தாயோ அதெல்லாம் அஞ்சு வயது தான் ஆகின்றது, ஆனால் நல்ல புத்திசாலி பெண், சொல்வதை கேட்டுக்கொள்ளும், வராது என்று சொன்னார். பலகாரம் செய்பவரோ, அப்படி குழந்தைக்கு அதே மனதில் இருக்காது, நாமல் தான் அடிக்கடி சொல்ல வேண்டும், வீட்டுக்குள் யாராவது இருந்தால் இங்கு வர வைக்காமல் பாதுகாத்து கொள்ளுங்கள் என்றார். வீட்டுக்குள் சென்ற பெண்மணி குடும்பத்தாரிடம், என்னவோ நம்ம குழந்தை மேலே நமக்கு அக்கறை இல்லாத மாதிரி இந்த ஆள் சும்மா என்னவோ பெருசாக பேசிகிட்ருக்கு, வந்த வேலையை பார்த்துட்டு போகிறத விட்டுட்டு அப்படின்னு சொல்லிச்சு. இது இவர் காதில் கேட்டுவிட்டார். ஜன்னல் திறந்திருந்ததால் அந்த வழியாக காதில் காற்றில் பறந்து வந்தது ஓசை கேட்டுவிட்டார். அந்த ஒலியை கேட்டவுடன் தடுமாறிவிட்டார். சரி, நமக்கென்ன, அவங்க குழந்தையாச்சு அவங்களாச்சு என்று மனதிற்குள் நினைத்து கொண்டு இவருடைய வேலையை கவனித்து கொண்டிருந்தார்.
அந்த குழந்தை தன்னந்தனியாக பந்தை விசிறிக்கொண்டு விளையாடி கொண்டிருந்தது. பந்து பலகாரம் செய்யும் பக்கம் சென்றவுடன் குழந்தை ஓடியது. ஓடிய வேகத்தில் தடுமாறி அந்த பலகாரம் செய்து கொண்டிருக்கும் எண்ணெய் சட்டியில் குப்புற விழுந்து விட்டது. பெரிய சட்டி, நிறைய பலகாரங்கள் போட்டு கொண்டிருந்தார். துடி துடித்து அதே இடத்தில் இறந்து விட்டது. பலகாரம் போடுபவர், சீ, இப்படி ஒரு குடும்பமா, குழந்தையை கவனிக்காது, கவனித்து விடுங்க, கவனித்து கொண்டிருங்கள் என்று சொல்லி அதை கவனிக்காமல் விட்டுவிட்டார்களே, என் வாழ்வில் நான் இனி பலகாரமே போட மாட்டேன், அதுவும் இந்த தீபாவளி தீபாவளி என்னால் மறக்க முடியாது என்று அவருக்கு நெஞ்சுவலியே வந்துவிட்டது. அதிர்ச்சியில் அவரை அக்கம் பக்கத்தில் உள்ளவர் மருத்துவமனையில் சேர்த்துவிட்டு அவரை குடும்பத்தாருக்கு தகவல் தெரிவித்து விட்டார்கள். இந்த பெண்மணி, அந்த ஆளை பிடித்து திட்டினேனே, எனக்கு தண்டனை கிடைத்து விட்டதே, நான் என்ன செய்யவிட்டோம், என் குழந்தையை என்னை விட்டு போய்விட்டதே என்று வீடு முழுவதும் அலறி அடித்து கொண்டு துடிதுடித்து கொண்டிருந்தாள் இந்த பெண்மணி. இதிலிருந்து என்ன தெரிகின்றது? யார் எந்த நல்லது சொன்னாலும் கேட்க வேண்டும். இதில் ஒன்றும் கௌரவம் பார்க்கக்கூடாது. இந்த பெண்மணி தன் குழந்தையை தானே இழந்து விட்டாள். தானே அதற்கு காரணமாகிவிட்டாள். மிகவும் வருந்தினாள். பைத்தியம் பிடித்து விட்டது. அந்த ஆள் ஒரு வருடம் கழித்து வேறு திருமணம் செய்து கொண்டார். குழந்தையும் பறி போனது, இந்த பெண்ணுக்கும் பைத்தியம் பிடித்து விட்டது. இது ஒரு மனநல காப்பகத்தில் சேர்த்து விட்டார்கள். அவ்வளவுதான். காலம் எங்கேயோ உருண்டோடிக்கொண்டிருக்கின்றது. கால சுழற்சியில் நாம் சிக்கிக்கொண்டு யாருமே மாட்டக்கூடாது. நல்லதை யார் சொன்னாலும் கேட்டுக்கொண்டு அதை பயன்படுத்தி கொண்டு வாழ முயற்சிக்க வேண்டும். தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது பி எஸ் ரோமா. நன்றி.